இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, இந்த அற்புதமான தருணத்தில் தேமுதிக தேமுதிக தேமுதிக, எங்கே திரும்பினாலும் தேமுதிக, எந்த யூடியூப் சேனலை திறந்தாலும் தேமுதிக, எந்த செய்தி சேனல் திறந்தாலும் இந்த விவாத பொருள் தேமுதிக எங்கள் கூட்டணி செல்கின்றது. தேமுதிகவுக்கு தான் வந்து பெரிய பர்சன்டேஜ் ஓட்டு இல்லையே, அதை பற்றி ஏன் பேசணும் அப்படின்னு யார் சொல்ல. நன்றாக புரிந்து கொள்ளும் நண்பர்களே, போன தேர்தலில் எடப்பாடி அவர்கள் வந்து கொஞ்சம் சுதாரித்திருந்தால் இன்று முதல்வர். போன தேர்தலில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையும் ஒரு 60 தொகுதியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5000 10,000 டிஃப்ரெண்ட்டில் தான் வந்துச்சு. அது வந்து அந்த டேமேஜ் ஏற்படுத்தல டிடிவியும் தேமுதிகவும். இப்போ டிடிவி அவர்கள் அங்கே சென்று விட்டார்கள். போன தேர்தலில் இவ்வளோ ஒரு பெரிய பரபரப்பு இல்லை. Vijayakanth ஆக்டிவாக இருக்கிறப்ப அந்த பரபரப்பு போன தேர்தலில் அவர் இருக்கும்போதே இல்லை. ஆனால் இந்த தேர்தலில் சுழன்று சுழன்று அம்மா மகன் அடித்த அடி, விருதுநகர் கொடுத்த பார்டர் வெற்றி, மற்றபடி அவர்களோட பிரச்சார யூகம், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எல்லா கட்சிகளும் தேமுதிகவை பற்றி பேசிக்கொண்டு ஓட்டு வங்கி இல்லை என்று சொல்கின்றீர்கள், கருத்து கணிப்பு இல்லைன்னு சொல்றவங்க ஏன் அவங்கள பற்றி பேசணும்? நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. கேப்டனுடைய ரசிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா 10 ஆண்டுகளாக எந்த பெருசாக 10-15 ஆண்டுகளாக எந்த அதிகாரத்திலும் இல்லை. அவர்கள் வந்து கேப்டன் சொன்ன ஒரே வழி அன்னதானத்தை போட்டு சந்தோஷப்பட்டு இந்த தேர்தலில் அவங்க சம்பாதிக்கணுங்கிற நோக்கத்தில் வரல. இதில் அவங்க தனியான நின்று கூட ஜெயிச்சுட்டு அப்பா நம்ம அடுத்த வேலை துண்டவதில் தோலை போட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அன்னதானம் போட்டு கேப்டனுடைய பேரை உச்சரிச்சுக்கிட்டே போயிடுவாங்க. ஆனால் பதவிக்கு வர வேண்டியவர்கள் ஆளுங்கட்சியில் இருக்கிறவரும் எதிர்கட்சியில் இருக்கிற தான் பதவிக்கு வர துடிக்கின்றார்கள். ஆகவே இறங்கி போவதில் ஒன்றும் குற்றம் இல்லை, எல்லாத்தையும் அரவணைத்து போவதில் ஒரு பெரிய குற்றம் இல்லை. இன்னைக்கு எடப்பாடி அவர்களுடைய ஆளுமையும் எடப்பாடி அவர்களுடைய அந்த நடந்து வர தோரணையும் அப்படியே எம்ஜிஆர் அப்படி நடந்து போகிறதெல்லாம் எம்ஜிஆர் மாதிரி இருந்துட்டு இருக்காரு. ஆனால் எம்ஜிஆர் அல்ல. ஆகவே இன்னைக்கு வந்து சம பலத்தோட அதிமுகவும் திமுகவும் இருக்குது. எங்கே அந்த 1 கிராம் 5 கிராம் வெயிட் ஏறுதோ அங்கே தான் ஒரு 40-50 தொகுதியோட வெற்றியை நிர்ணயிக்க போகிறது. அது அந்த டிசைடிங் அத்தாரிட்டியாக ஒரு 60 தொகுதியில் கண்டிப்பாக தேமுதிக இருக்கும் ஆழமாக. ஏன்னா முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா கேப்டனோட அந்த கட்சி முடிஞ்சிரும் அப்படின்னு நினைச்சாங்க. இதுக்கப்புறம் அவங்க கட்சி எங்கே வளர போகுதுன்னு நினைச்சாங்க. ஆனால் உற்சாகம் ஊற்றி புதிய பேரொழியாய் இரும்பு பெண்மணியாய் தங்க தாரகையாய் ஒளிர்விட்டு ஒரு தைரியமாக ஒரு பெண்மணி வந்து சுழன்று அடித்து கணவனை இழந்த 2 வருஷத்துல வந்து நின்று பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய புரட்சிக்கு ஒரு 20 லட்சம் பேரை வச்சு மாநாடு நடத்திருக்காங்கன்னா அது சாதாரண விஷயம் இல்லை. இன்னைக்கு வந்து விஜயபிரபாகரன் வரணும், அப்படி வரணும், அதெல்லாம் தாண்டி நான் ஆளுமையில நிப்பாட்டுறேன் அப்படின்னு நிப்பாட்டி காமிச்சு இன்னைக்கு எல்லா கட்சியும் இன்னைக்கு வந்து உண்மை நிலவரம் என்றால் அனைத்து கட்சிகளுமே எங்கள் கட்சிக்கு வந்தால் தேவையில்ல. DMK ஆகட்டும், ஏடிஎம்கே ஆகட்டும், தாவாக்காரர்கள் எல்லாருமே 3 கட்சியும் கூட்டணி. ஏன் நாம் தமிழர் கூட அந்த முயற்சி எடுத்ததாக தான் கேள்வி. ஆகவே தேமுதிக விஸ்வரூபம் எடுத்திருக்கின்றது. அதற்கு ஒரே காரணம் Pramalatha அவர்கள் தான், அன்னியார் அவர்கள் தான். ஆகவே எல்லா கட்சியும் பேச வச்சுட்டாங்க. சைலண்டாக இருந்து தன்னை சுற்றி இருக்கிற எல்லா கட்சியும் பேச வச்சு அதுவே மிக பிரம்மாண்டமான வெற்றி தான். ஆகவே இப்போ அதிமுக அவருடைய கனவு பலிக்க வேண்டும் என்றால் அவர்கள் விரும்பும் சீட்டை கொடுத்து, ராஜ்யசபா சீட்டை கொடுத்து அரவணைக்க வேண்டியதுதான். அந்த பார்டரில் போனது இனிமேலும் முழிக்கவில்லை. இனிமேலும் உங்களுக்கு பக்கத்தில் இருக்க ஆலோசனை சொல்கிறவர்கள், நான் திருப்பி திருப்பி சொல்கின்றேன், எல்லாருடைய தோல்விக்கும் காரணம் கேபி முனுசாமி முனுசாமி தான் சொல்லிட்டு இருக்கேன். இப்பொழுதும் இந்த பெரிய காய் நகர்த்தலுக்கும் தனக்கு வேண்டப்பட்ட பாமக உடஞ்சி ரெண்டா போனாலும் சொல்ல, பெரியவர்களுடைய மூத்தவருடைய ஆசையெல்லாம் அங்கே இருக்கின்றது, பெரியவரிடம் இருக்கின்றது. சின்னவரை கூப்பிட்டு 17-19 சீட்டு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றது வந்து கேபி முனுசாமி நகர் தான். ஜாதி பாசத்தில் கொடுக்கின்றார். அதை விட அதிகமான ஜாதி ஓட்டும் ஜாதி கலந்தல் ஓட்டும் தமிழ்நாடு முழுவதும் மூன்றாவது பெரிய பூத் கமிட்டி இருக்கிற ஒரே கட்சி தேமுதிக தான். ஆகவே உரிய மரியாதையை கொடுத்து அரவணைத்துக் கொள்வது எடப்பாடிக்கு எதிர்காலம், அதிமுகவின் எதிர்காலம் சிறக்க வேண்டும், மீண்டும் ஆட்சி கட்டில் ஏற வேண்டும் என்றால் தேமுதிகவுக்கு உரிய மரியாதை கொடுத்து கட்சியில் சேர்த்துக் கொள்வது, கூட்டணியில் சேர்த்துக் கொள்வதுதான் பெரிய வெற்றி. அதுக்கப்புறம் ஓபிஎஸ் அவர்கள் படுத்தே விட்டார்கள் என்று படுத்தே விட்டார்கள். அவரை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், வாழிய நலம்.